Malar Amma samayal channel இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை சூப்பு தான் செய்ய போகிறோம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு அகத்திக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் அலசி சுத்தமாக எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சீரகம் ஒரு ஸ்பூன், பூண்டு வந்து சின்ன சின்ன பல்லாக இருந்ததால் ஒரு பத்து எடுத்துக்கிட்டேன். மூணு வரமிளகா இதையெல்லாம் சேர்த்துக்கிறேன் எண்ணெயில். சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அகத்திக்கீரை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். கீரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டும். பாருங்கள், குக்கர் வெயிட் குறைஞ்சிடுச்சு. குக்கர் மூடி எடுத்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கீரை எல்லாமே நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கீரையோட வெங்காயம் தக்காளியோட சூப்பு குடிச்சிட்டு அதை சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வடிகட்டிட்டு மிளகுத்தூள் போட்டு குடித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுகர் இருக்கிறவங்க, பிபி இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த அகத்திக்கீரை சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு நாளாவது அகத்திக்கீரை பொரியல், கூட்டு, இந்த மாதிரி சூப்பு இதெல்லாம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஆனால் இந்த மது பழக்கம் இருக்கிறவங்க மட்டும் யாருமே இந்த அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. எல்லா கீரை சாப்பிட்டாலும் கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் அகத்திக்கீரை வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம சூப் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நான் கீரைலாம் வடிகட்டிட்டேன். நான் வந்து இந்த கீரை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். கடாயில் சும்மா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு இந்த கீரையை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு வேர்க்கடலை தூள் பண்ணி போட்டு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டுவோம். இல்லை அப்படியே கூட சாப்பிட்ருவோம் நாங்கள். இதை வந்து நாங்கள் கீழே போடவே மாட்டோம். அகத்திக்கீரை சூப் ரெடி ஆகிடுச்சு. கிளாஸில் குடுக்கும் போது நீங்கள் லேசாக மிளகுத்தூள் மேலே ஒரு சிட்டிக்கு போட்டு குடிக்கும் போது போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்துலையும் கலக்க வேணாம். அவங்க உங்களுக்கு சில பேர் மிளகுத்தூள் போட்டால் குடிப்பாங்க, சில பேர் குடிக்க மாட்டாங்க. நீங்கள் குடிக்கும் போது டம்ளரில் ஊற்றி லேசாக மிளகுத்தூள் ஊற்றி குடிச்சிக்கலாம். இப்போ நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு டீ காஃபிஸ் குடிக்கிற மாதிரி சூப்பு கொஞ்சம் வித விதப்பான சூட்டில் நம்ம வந்து இந்த சூப்பு குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கீரை சூப்பு, காய்கறி சூப்பு, நிறைய சூப்பு வகைக்குது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி நீங்கள் சூப்பாக போட்டு குடிக்கும்போது உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் சூப் விதவிதமாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.